இருபத்தி ஒன்றாவது நாள் சண்முக கவசத்தில் வரும் முருகன். இது பாருங்கள், இது ஒரு அற்புதமான ஒரு முருகன் மந்திரங்களில் பாம்பன் சாமி ஒரு அற்புதமான ஒரு கட்டை போடுவார். அதே சமயம் அதுக்கு தகுந்த ஒரு முருகனை போட்டிருப்பார். அது எப்படி அவர் சாமிக்கு அந்த அனுகிரகம் சாமி கொடுத்தாங்கன்னு தெரியாது, அது வந்திருக்கு. பல்லது கடித்து, நான் போன பாட்டில் பல்லை பற்றி சொன்னேன், இவன் இந்த பாட்டில் பல்லு வருது. பல்லது கடித்து மீசை படபட என்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி எமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துருக்குறேன். ஓம்னாக்கா முருகப்பெருமான், ஐம்னா ஐராவதம் வளர்த்த இந்திரா தே தேவயானை, ரீம்னாக்கா ரீம்ன்றது வண்டுகள் சூழ்ந்திருக்கிற சோலையில் இருக்கும் வள்ளியம்மன் அப்படின்னு, அதெல்லாம் அந்த மாதிரி நினச்சி அங்கே கும்பிடணும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்கனா நிறுத்தி எடுங்க அந்த மந்திரத்தை, அது வந்து பீஜ மந்திரம், அதுக்கு பலம் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே சமயத்தில் இங்கே ஒரு முருகன் வராரு, அவர் யாருன்னா தாரகாரி. கவனிச்சு பாருங்களேன், தாரகாரி. அப்போ தாரகாரின்னா யார் அப்படின்னு பார்க்கணும்ல. மாயாபுரி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. சாமி வந்து சுப்பிரமணிய வேஷத்தில் முப்பத்தி எட்டில் முப்பத்தி ஏழில் ரெண்டு இடத்துல எழுதுகிறார். முப்பத்தெட்டாவது கேள்விக்கு பதிலுக்கும் எழுதுகிறாரு, முப்பத்தி ஏழாவது கேள்வி பதிலுக்கும் விடை எழுதியிருக்கார். தாரகாரி யார் அப்படின்னு. மாயாபுரின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே மாயா அது நிறைய போகுது, அது நாலஞ்சு பக்கம் போகுது. அது இது ஒரு பத்து வரியில் கொடுக்குறேன் உங்களுக்கு. அந்த மாயாபுரியில் இருந்தவர் ஒருத்தர், ஒரு அசுரன் இருக்கார். அவர் வந்து பிரம்மாஸ்திரத்தெல்லாம் விழுங்கிடுறார். பிரம்மா என்ன அஸ்திரம் விட்டாலும் சாப்பிட்றாரு. பிரம்மாஸ்திரம் ஒன்றும் பண்ண முடியல அவர்கிட்ட. விஷ்ணு போகிறாரு, அவர் சக்கராயுதத்தை விடுறாரு. அந்த சக்கரத்தை எடுத்து மாலையாக போட்டுனார். அவர் விஷ்ணுவோட ஆயுத சக்கராயுதமும் அங்கே வேலை செய்யலை. அப்புறமா மாயாபுரியில் இருந்த இருந்தவரும் பிரம்மாஸ்திரத்தை விழுங்கியவரும் விஷ்ணுவின் சக்கராயுதத்தை மாலையாக தரித்து கொண்டவருமாகிய தாரகாசூரனை தண்டித்தவர். தாரகாசூரன் ஒருத்தர் இருக்கார், அவர் தண்டிக்கிறவர் முருகப்பெருமான். அதனால தாரகாரி. அடுத்ததை